முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது உலக புகழ்பெற்றதாகும். இங்கு தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளிலிருந்தும் முருகனை தரிசிக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவதுண்டு. சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவரும் கட்டாயம் காண வேண்டும் என விரும்புவது அங்குள்ள கோவில் யானையான தெய்வானையைத்தான். தினமும் காலையும் மாலையும் கோவில் பிரகாரத்தில் யானை செல்வதை மக்கள் ஆசையாக பார்ப்பார்கள். மேலும் விசேஷ நிகழ்வுகளில் சாமி வலம் வரும்போது ரத வீதிகளில் யானை முன் செல்லும். மற்ற சமயங்களில் அன்னதான கூடம் அருகே உள்ள யானை கூடத்தில் தெய்வானை கட்டி போடப்பட்டு இருக்கும். அங்கு சென்றும் பக்தர்கள் ஆசையாக தெய்வானையை பார்ப்பார்கள். கோவில்களில் பராமரிக்கப்படும் யானைகளின் வசதிக்காக கோவில்களில் விசேஷமான நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு யானைகள் உற்சாகமாக நீராடுவதுண்டு. அந்த வகையில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் யானை தெய்வானைக்காகவும் ஷவர் வசதியுடன் நீச்சல் குளம் உள்ளது. தூத்துக்குடியில் கடந்த சில நாட்களாகவே வெயிலின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் அடிக்கிற வெயிலுக்கு ஒரு குளியலை போட்டாதான் நல்லா இருக்கும் என தெய்வானை யானையானது கோவில் வாசலில் இருந்து வீதிகளில் ஆடி அசைந்து நடந்து சென்று நீச்சல் குளத்தில் குளிப்பதற்காக சென்றது. அந்த பிரம்மாண்ட நீச்சல் குளத்தில் தெய்வானைக்கென விசேஷமாக அமைக்கப்பட்டிருந்த ஷவரில் இருந்து விழுந்த சாரல் துளிகளில் குதூகலமாக குளித்தது. பின்னர் நீச்சல் குளத்தில் அமர்ந்து தன்னை ஆசுவாசப்படுத்தி கொண்டது. தண்ணீரை கண்டவுடன் சுட்டி குழந்தையை போல் தெய்வானை குளித்து மகிழும் காட்சி அனைவரையும் மகிழ்விக்கும் வகையில் உள்ளது.